தோழர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, முதல்ல நம்ம மக்கள் அதிகார கழகத்தின் இந்த கொள்கை அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சியை நம்ம ஏன் வந்து இங்கே குறிப்பாக வந்து இன்னைக்கு மதுரையில் இப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. முக்கியமாக இன்னைக்கு சென்னையில் வந்து கடந்த 27ஆம் தேதி வந்து வெளியிட்டோம். இப்போ மதுரையில் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம். நேற்று முந்தைய தினம் வந்து கோவையில் இந்த வெளியீட்டு நிகழ்ச்சியை வந்து அங்கே நடத்தினோம். இதே மாதிரி வந்து பல பகுதிகளிலும் இன்று நடக்க இருக்கிறது. இன்று காலையும் கூட தூத்துக்குடியில் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து மாலையில் வந்து கடலூர் இந்த பகுதிகளில் நடக்குது. இப்போ இதையெல்லாம் வந்து ஏன் நம்ம வந்து விரிவாக வந்து இப்படி செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா வந்து முதல்ல இந்த மக்கள் அதிகாரத்தின் கொள்கை அறிக்கை என்ன அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டியது இருக்கு. நம்ம இந்த வெளியீட்டை குறிப்பாக இந்த கொள்கை அறிக்கையை திறந்த உடனே வந்து ஒரு விஷயம் வந்து எல்லா பேருக்கும் வந்து பதிவு செய்யப்படுது. வாங்க வாங்க தோழர் பேரறிவாளன் அவர்களை மேடைக்கு வாங்க. தோழர்களே, இந்த கொள்கை அறிக்கையை திறந்த உடனே ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ள போகுது இந்த கொள்கை அறிக்கை. அப்படி என்ன அப்படின்னா, இது மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை அறிக்கைன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து படிக்க வேணாம். இது பெரும்பான்மையான மக்களினுடைய எல்லா பிரச்சனைகளையும் பேசக்கூடிய ஒரு கொள்கை அறிக்கையாக வந்து இது இருக்கும். எல்லா மக்களினுடைய பிரச்சனைகளை தொடக்கூடிய விதமாக வந்து இது இருக்கும். எல்லா மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்வு சொல்லக்கூடிய விதமாக வந்து இது இருக்கும். அதனால இதை அந்த கண்ணோட்டத்தில் வந்து எல்லா பேரும் படிங்க அப்படிங்கிற ஒரு விவகாரத்திலிருந்து அப்படி ஆரம்பிக்கும் இந்த கொள்கை அறிக்கை அப்படிங்கிறதான். அப்ப கொள்கை அறிக்கை அப்படிங்கிறது பொதுவாக வந்து இன்னைக்கு பலரும் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வந்து திமுகவினுடைய பொதுக்குழு கூட இன்னைக்கு மதுரையில் நடக்குது. ஆனால் திமுகவினுடைய கொள்கை அறிக்கையே கூட வந்து அவர்களோட நிர்வாகிகள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க, படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இதே மாதிரி பல்வேறு கட்சிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை அறிக்கையை வந்து எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க, படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பொதுவாக மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் கொள்கை அறிக்கை போடுவாங்க. அந்த கொள்கை அறிக்கையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே தோழர்கள் எல்லா பேத்துக்குமே தெரியும். கோட்பாடாக வந்து விஷயத்தை வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. மறுகாலனி ஆதிக்கம்னா என்ன, அதே மாதிரி வந்து நவீன காலனி ஆதிக்கம்னா என்ன, நாட்டில் வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கோட்பாடா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப ஒரு பக்கம் வந்து கட்சிகள் வந்து வைக்கக்கூடிய கொள்கை அறிக்கை கீழே போய் சேரல, இன்னொன்று மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் வச்சிருக்கக்கூடிய கொள்கை அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண எளிய மக்கள்கிட்ட வந்து போய் சேர முடியாத அளவுல தான் வந்து இருக்குது. ஆனா நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை அறிக்கை அப்படிங்கிறது இது மக்களிடம் போய் சேர வேண்டும், எளிய மக்கள் அனைவரிடமும் போய் சேர வேண்டும், இது வந்து பல லட்சக்கணக்கில் மக்களிடம் போய் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா பாதிக்கப்படக்கூடிய எல்லா பிரிவு மக்களையும் இதில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயத்தை வந்து இதுல நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில தான் இந்த கொள்கை அறிக்கைக்கான கூட்டத்தை நாம் ஏதோ சென்னையில மட்டும் நடத்திட்டு ஒரு அறிமுகம் பண்ணிட்டு போயிடக்கூடாது, ஒட்டுமொத்தமா இருந்து இதை வந்து Tamilnadu முழுவதும் வந்து கொண்டு போகணும், இன்னைக்கு அனைவரின் மத்தியிலும் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து அதோட நோக்கம். அந்த அடிப்படையில தான் விரிவா எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து இந்த கொள்கை அறிக்கைக்கான வெளியீடு நிகழ்வை வந்து நடத்துறோம் தோழர்களே. அப்ப ஒரு எளிய மக்களை பாதிக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தொடக்கூடிய விதமாக இந்த மாபெரும் ஆயுதத்தை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதான். இதுல எந்த பிரிவு மக்களையும் விட்டுறாம எல்லா பிரிவு மக்களுக்கான பிரச்சனைகளையும் இதுல தொட்டு பேசியிருக்கிறது அப்படிங்கிறதும், அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய விதமாகவும் நம்ம இந்த கொள்கை அறிக்கையை வந்து குறிப்பா வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அப்ப இந்த கொள்கை அறிக்கையை இன்னைக்கு பெரும்பான்மையான தோழர்கள் படிப்பதன் மூலமா இன்னைக்கு பல விஷயங்களை இதுல வந்து தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பா தமிழ்நாட்டினுடைய வரலாறா அது இந்த கொள்கை அறிக்கையில இருக்கு. நீங்க இந்தியாவினுடைய வரலாறா அதுல வந்து இந்த கொள்கை அறிக்கையில பேசப்பட்டிருக்கு. கணிதமா, அறிவியலா, வரலாறா, இன்னும் பல்வேறு விஷயங்களை, பல்வேறு துறைகளை சார்ந்த விஷயங்களை தொகுத்தடக்கியதா இந்த கொள்கை அறிக்கை வந்து பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். அப்ப இந்த கொள்கை அறிக்கை அப்படிங்கிறது எல்லா துறைகள் சார்ந்தும் எல்லா அம்சங்கள் சார்ந்தும் பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு தோழர். அப்ப இப்படி ஒரு விஷயத்தை நாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. முக்கியமா இன்னைக்கு பாசிசத்தை வீழ்த்துவதற்கான ஒரு வழியை நாம் உருவாக்கணும், அதற்கான கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய ஒரு அவசியமான சூழல்ல இருக்கிறோம். முக்கியமா வந்து இன்னைக்கு RSS BJP கும்பலை பத்தி காங்கிரஸ் கட்சியில உள்ள ப. சிதம்பரம் அவர்களே பேசுறாரு. இன்னைக்கு நம்ம கிட்ட எல்லாம் ஒன்றும் கட்டமைப்பு இல்லை, இன்னைக்கு அவன் பாத்தீங்கன்னா வந்து பயங்கரமான நிறுவன கட்டமைப்பா இருக்கான், எல்லா அரசு துறைகள்லையும் வந்து இன்னைக்கு ஊடுருவிட்டான். அப்ப இதையெல்லாம் வந்து நம்ம முறியடிக்கணும், இல்ல வந்து அதுக்கேத்த மாதிரி நம்மகிட்ட கட்டமைப்பு இல்லை அப்படிங்கறதான் அவர் வந்து பேசுறாரு.
அப்ப பாசிசத்தை வீழ்த்துவதற்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு வழியை, இல்ல உறுதியான ஒரு அமைப்பை, நிறுவனங்களை நாம் எப்படி கட்டப்போகிறோம் அப்படிங்கிறத பத்தி பல்வேறு விஷயங்கள் இந்த கொள்கை அறிக்கை பேசியிருக்குன்றது தான் பார்க்கணும். இப்ப இந்த கொள்கை அறிக்கை பேசக்கூடிய பல்வேறு விஷயங்களும் உடனடியாக கூட வந்து என்ன செய்யணும், நம்ம பாசிசத்துக்கு எதிராக பாசிச எதிர்ப்பு ஐக்கிய முன்னணி கட்டுவதற்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், ஒரு லட்சிய உணர்வை நாம் பாசிசத்தை வீழ்த்தி ஆக வேண்டும் என ஏன் வரிச்சுக்கணும்? இது ஏதோ வந்து இன்னைக்கு இந்த பாசிசத்தை வீழ்த்துவது அப்படிங்கிறது இது நம்மோட மட்டும் நிக்க போறதில்ல, ஒட்டுமொத்த தெற்காசிய துணைக்கண்டத்துக்கே ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கங்கள் இன்னைக்கு இலங்கையில சுத்தி பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல இப்படி எல்லா இடங்களையும் தங்களுடைய கரங்களை நீட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களை வீழ்த்துவது அப்படிங்கிறது, பாசிசத்தை வீழ்த்துவது அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் அது இந்த முக்கியமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாசிசத்தை வீழ்த்துவது அப்படிங்கிறது நம் வந்து ஏதோ நம்மளோடது மட்டும் இல்ல, இன்னைக்கு அதனால் பயனடையக்கூடியவர்கள் இன்னைக்கு நம் நாட்டினுடைய உழைக்கும் மக்களை தாண்டி பல நாடுகளும் அதுல இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதை பத்தி விரிவா கூட பின்னாடி பார்க்கலாம். ஆனா இப்படி இந்த கொள்கை அறிக்கையில இன்னும் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கோம். குறிப்பா வந்து கொள்கை அறிக்கையினுடைய தொடக்கத்தில் ஒரு 3 தலைப்புகள், 1 2 3 இந்த தலைப்புகள் எல்லாம் வந்து எதை சொல்லியிருக்கு அப்படின்னா, படிச்சு பார்த்தாலே நம் நாட்டினுடைய வரலாறையும் பண்பாடும் நம்மளோட பெருமையையும் அந்த 3 தலைப்புகளும் வந்து சொல்லுது. தமிழ்நாட்டினுடைய, குறிப்பா தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மையை, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து அது பேசுது. அடுத்து 4, 5, 6 தலைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்தியால ஒரு பாசிச ஆட்சி அரங்கேறிக்கிட்டு இருக்கு, அது எவ்வளவு மோசமா வந்து மக்களை இன்னைக்கு வந்து நிர்கதியா நிறுத்திக்கிட்டு இருக்குது. இப்போ குஜராத்ல கூட பாருங்க, 8000 வீடுகளை வந்து இடிக்கிறார்கள். அவ்வளோ ஒரு வன்மம் இந்த நாடு முழுவதும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. பொய்யான தகவல்களையும் உண்மைக்கு புறம்பான விஷயங்களையும் வைத்து இவ்வளவு பெரிய விஷயங்களை செய்ய முடியும்னு இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப பாசிச ஆட்சி இன்னைக்கு சட்டத்தின் மூலமா, பல்வேறு நிறுவனங்களின் மூலமா, அரசு துறைகள் மூலமா எப்படி நிறுவனமயப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த 4, 5 தலைப்புகள்ல வந்து 6 தலைப்புகள்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறோம் முக்கியமா. இதே மாதிரி வந்து 7, 8, 9 இந்த தலைப்புகளில் எல்லாம் உண்மையில் பாசிசத்தின் அடிக்கட்டுமானங்களை பற்றி, பாசிசத்தின் அடிக்கட்டுமானங்கள் எப்படி நிறுவப்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த பாசிசத்தின் அடிக்கட்டுமானங்கள் நிறுவுவதன் மூலமாக எப்படி ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இந்த நாட்டினுடைய ஒரு பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இலக்கியம் இப்படி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டிட்டு இந்து ராஷ்டிர கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கி எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை இந்த தலைப்புகள்ல ரொம்ப ஆழமா வந்து பேசியிருக்கிறோம். அப்ப அவர்கள் ஒரு மாற்று கட்டமைப்பையும் மாற்று பொருளாதார கொள்கையையும் இந்த நாட்டில் முன்வைக்கிறார்கள். அது வந்து இந்து ராஷ்டிரம் தான். ஏற்கனவே இப்ப நம்ம நாட்டில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இதெல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு காலி பண்ணிட்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளேயே புகுந்து இன்னைக்கு அதனுடைய எல்லா விஷயங்களையும் தனக்கு சாதகமாக எல்லாத்தையும் மாற்றி, அதாவது கரையான் புற்றுக்குள் புகுந்த கருநாக மாதிரி எப்படி கரையான் புற்றை உடைக்குமோ அப்படி இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஜனநாயக உரிமைகள் அனைத்தையும் உடைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் இந்த 7-8 தலைப்புல எப்படி இவர்கள் ஒரு அடிக்கட்டுமானத்தை இந்த நாட்டில் நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நாம கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி 10ல இருந்து 13 தலைப்புகள், அந்த தலைப்புகளில் முக்கியமாக இந்த பாசிச கட்டுமானத்துக்கு மாற்றாக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். முக்கியமா இன்னைக்கு பாசிசத்துக்கு மாற்றான அரசியல், பொருளாதாரம், பண்பாடு இது அனைத்திலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் குறிப்பிட்டு அந்த விஷயங்களை வந்து நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்ப இது போல வந்து அடுத்து 14ல இருந்து 18 தலைப்புகள் வரைக்கும் உண்மையில் நாம் இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கான உடனடியான பணிகள்லாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ பாசிச எதிர்ப்பு மக்கள் முன்னணி, பாசிச எதிர்ப்பு ஐக்கிய முன்னணி, இன்னும் வந்து உழைக்கும் மக்களிடம் எப்படி கொண்டு போய் மக்களை திரட்டுவது, எப்படி நாம் ஒரு லட்சிய உணர்வு கொள்வது அப்படிங்கிற வகையில வந்து அந்த உடனடி பணிகளை வந்து வெகுவா வந்து அந்த விஷயத்தை வந்து முன்வைத்திருக்கிறோம். இது போக இந்த 19, 20, 21 தலைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையில் பாசிசத்தை நாம் வீழ்த்த முடியும், அது சாத்தியம், அப்படி ஒரு நம்பிக்கையை இந்த தலைப்புகள் ஏற்படுத்தும் விதமாக கொண்டு வந்திருக்கிறோம். முக்கியமாக பாசிஸ்டுகள் வரலாற்றில் வீழ்ந்தே போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வீழ்ச்சியை நாம் கண் முன்னால் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதும் பல நாட்டினுடைய வரலாறும் அனுபவங்களும் நமக்கு முன்வைக்கிறது. இப்ப அப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பாசிசத்தை வீழ்த்துவதற்கான நாம் ஒரு லட்சிய உணர்வையும் பாசிசத்தை வீழ்த்துவதற்கான விஷயங்களையும் நாம் முன்னெடுக்க வேண்டிய ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்தை அனைவருக்கும் கடத்தும் விதமாக இந்த தலைப்புகளை வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் அதிகார கழகத்தின் மாபெரும் ஆயுதம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு போரை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம் தோழர்களே. இன்னைக்கு India ல குறிப்பா இன்னைக்கு இந்த RSS, BJP, Ambani, Adani பாசிச கும்பல் ஒரு மிகப்பெரிய போரை மக்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. பெகல்காமில் நடந்த தாக்குதல், பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு வந்து எதிரின்னு சொல்லி கட்டமைத்து பிரச்சாரம் பண்ணுவது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு மக்களினுடைய பிரச்சனைகளை மூடி மறைப்பதற்கும் திசை திருப்பதற்கும் தான் இது பயன்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். உண்மையில் இந்த நாட்டினுடைய மக்கள் மீது, பெரும்பான்மையான மக்கள் மீது தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மணிப்பூர் எடுத்துக்கங்க. மணிப்பூரில் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, காடுகளை கொள்ளையடிப்பதற்காக அங்க வந்து அந்த மணிப்பூர் மக்கள் மத்தியில் இனக்கலவரத்தை தூண்டிவிட்டு அங்க வந்து மிகப்பெரிய வன்முறையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்ன வரைக்கும் அந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி காஷ்மீர் எடுத்துக்கங்க. இன்னைக்கு காஷ்மீர் ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறையில் அதனுடைய சிறப்பு அதிகார சட்டம் பறிக்கப்பட்டு இன்னைக்கு அது வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒடுக்குமுறையின் ஒரு சின்னமா இன்னைக்கு காஷ்மீரை வந்து அவன் இன்னைக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கான். ஏன் இதெல்லாம் செய்யறான் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அங்க உள்ள கனிம வளங்கள், முக்கியமா இன்னைக்கு பேட்டரி தயாரிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய லித்தியம் போன்ற பொருட்கள் காஷ்மீரில் மிக அதிகமாக கிடைக்கிறது அப்படிங்கிறதை இந்த அம்பானி அதானி கும்பல் மிக தெளிவாக கண்டடைந்து விட்டது. அதை எப்படியாவது எடுக்கணும், ஒட்டுமொத்த காஷ்மீரினுடைய வளங்களை சூறையாடணும் அப்படிங்கிறதா இந்த கும்பலினுடைய நோக்கம். அதற்காக தான் இந்த சிறப்பு சட்டத்தை வந்து நீக்கினார்கள். இதுபோல் இன்னைக்கு நம்ம மதுரையில கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு அரிட்டாப்பட்டியை வந்து டங்ஸ்டன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அகர்வால் மார்வாடி கும்பல் வந்து வந்தது. இதுவும் கூட இங்க உள்ள இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கான ஒரு ஆட்சியாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். இப்படி வந்து பல்வேறு பிரிவுகளில் நாம் இந்த விஷயத்தை வந்து சொல்ல முடியும். பல்வேறு விதமான தாக்குதலை வந்து மக்கள் மீது அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட தாக்குதலை நாம் எப்படி முறியடிக்க போகிறோம்? அப்ப நம்மளுக்கு ஒரு மாபெரும் ஆயுதம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதான் தோழர்களே. அது வந்து ஒரு சாதாரணமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மக்களினுடைய ஒன்றுபடுதலும் மக்களினுடைய போராட்டங்களும் இன்னைக்கு பாசிசத்தை பணிய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முக்கியமா வந்து இன்னைக்கு எதிர்க்கட்சிகளை நாடாளுமன்றத்தில் மோடி எப்படி வந்து ட்ரீட் பண்றாரு, இல்ல எப்படி நடத்துறாரு. எதிர்கட்சிகள்னா அதெல்லாம் சும்மா அப்படிங்கிற அளவுல வந்து பதில் சொல்றது இல்ல, புறக்கணிச்சுட்டு போறது, பேசுனா வந்து ரொம்ப வன்மமா பேசுறது, எந்த மரியாதையும் கொடுக்கறது இல்ல. இப்படிப்பட்ட நிலைமைகளை மோடி அரசு தொடர்ச்சியா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா எதில் மோடி கும்பலால் பேச முடியவில்லை, விவசாயிகள் போராட்டத்துக்கு வாயே திறக்க முடியல. அப்ப போராட்டங்களும் மக்கள் எழுச்சிகளும் இவர்களை பணிய வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மை நம் கண் முன்னாடி தெரிகிறது தோழர்களே. அதுக்கு டங்ஸ்டன் போராட்டம் நம் முன்னாடி நடந்தது ஒரு மிக முக்கியமான உதாரணம். ஒட்டுமொத்த மக்களும் லட்சக்கணக்கா நிற்கும் போது அவர்கள் எப்படி பின்வாங்கி ஓடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட போராட்டங்களினுடைய வலிமையை பாசிச கும்பலுக்கு நாம் காமிக்க வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட போராட்டங்கள் ஏதோ Tamilnadu ல மட்டும் இல்ல, பல மாநிலங்களிலும் பல இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான். இப்ப கர்நாடகா எடுத்துக்கோங்க. கர்நாடகாவில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் Tamilnadu டை விட தீவிரமாக அங்க நடக்குதுன்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரால ரெண்டாவது மொழியா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்திய திணிக்கை கொண்டு வந்தார்கள். ரெண்டு மொழியை இருமொழி கொள்கை தான் அப்படின்னு அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அங்க ஆட்சியில் இருப்பது பாஜக அரசாங்கம். அப்போ பாஜகவே ஒரு திட்டத்தை ஒரு மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டிய அவர்களுடைய கொள்கையை அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒட்டுமொத்த மக்களினுடைய கருத்தாக அது எதிர்த்து திரும்பிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, மோடி கும்பல் குறிப்பா வந்து வங்கதேசத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பொட்டு கொடுக்குறாங்களாம். அங்க உள்ள பெண்மணிகள் உடனே திருப்பி அடிச்சாங்க. இன்னைக்கு அது நாடு முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பாசிச கும்பலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைகளை மிக தீவிரமாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இதற்கு எதிராக நாம் இன்றைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பார்ப்பனியத்துக்கு எதிராக நம் நாட்டினுடைய வரலாறு எடுத்துக்கோங்க. பார்ப்பனியத்துக்கு எதிராக போராடிய தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு வள்ளலார் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி வந்து அயோத்திதாச பண்டிதர் எடுத்துக்கோங்க. இப்படி வந்து நம்ம குறிப்பிட்டுட்டே போலாம். ஜோதிராவ் பூலேவா இருக்கட்டும், சமத்துவத்திற்காகவும் பார்ப்பனியத்துக்கு எதிராகவும் காலங்காலமாக போராட்டம் நடந்து வந்துட்டு இருக்கு. புத்தர் காலகட்டத்தில இருந்து நடந்து வந்துட்டு இருக்கு. அப்ப நமக்கு ஒரு மரபு இருக்கு. அந்த காலகட்டத்தில் இருந்தே இந்த சமத்துவத்திற்காக தொடர்ச்சியான போராடிய மரபு நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப அப்படிப்பட்ட தலைவர்களை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த பார்ப்பனியம் முக்கியமாக பதுங்கிய ஒரு தருணம் என்றால் சுதந்திர போராட்ட காலகட்டம், பிரிட்டிஷ்க்கு எதிரான போராட்டத்தில் அன்னைக்கு சாதி மத உணர்வு வந்து குறைஞ்சு எல்லா பேரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் போகும்போது அது இந்த பார்ப்பனிய கும்பல் பிரித்தாளும் சூழ்ச்சி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அடியா இருந்துச்சு. அப்ப அந்த வரலாற்றின் நாயகர்களை நாம் முன்னெடுக்க வேண்டியது இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட தலைவர்களின் மூலமாக அவர்களை எல்லாம் நாம் முன்னாடி நிறுத்த வேண்டியது இருக்குது. இப்ப இதை ஒட்டி தான் வந்து மதுரையில வந்து வீழாது Tamilnadu துவளாது போராடுங்கிற மாநாடு நடத்தணும். அதில் பார்ப்பனியத்துக்கு எதிரான தலைவர்கள், அதே மாதிரி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்ட தலைவர்கள் அனைவரையும் நாம் நம்மளுடைய வரித்து கொள்ள வேண்டியது இருக்கு, நாம் நம்மளுடைய கொள்கையா வந்து வரித்து கொள்ள வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதை நாம் குறிப்பிட்டோம். இன்னும் India ல சமத்துவத்திற்காக போராடிய பல பல தலைவர்கள் இருக்கிறாங்க, பல சீர்திருத்தவாதிகள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பத்தி நம்மளுக்கு இன்னும் விரிவா வந்து தெரியல. பல லோகாயுதவாதம், சார்வாகம் இப்படின்னு பல விஷயங்கள் பார்ப்பனியத்துக்கு எதிராக தொடர்ச்சியா வந்து போராடி இருக்கிறாங்க. அப்ப மக்களினுடைய சமத்துவத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் காலங்காலமாக போராடிய ஒரு மரபு நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறதான். அந்த மரபை அடுத்த கட்டமாக நாம் எப்படி வளர்த்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த கொள்கை அறிக்கையில் தொகுத்து முன்வைத்திருக்கிறோம். நாம் அனைவரும் எப்படி இன்னைக்கு பெரியாரா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், எல்லாரோட கொள்கையை எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு இந்த பாசிசத்தை வீழ்த்த நாம் ஒன்றிணைந்து பயன்படுத்த போகிறோம், அவங்க சொன்னதை தாண்டி நாம் அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் சொன்னதை எப்படி வளர்த்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் தோழர் இன்னைக்கு எல்லா பேர் மத்தியிலையும் எழுது. அந்த விஷயத்தை தான் நாம் இந்த கொள்கை அறிக்கையில முன்வைக்கிறோம். அப்ப பாசிச கட்டமைப்பு இன்னைக்கு இந்து ராஷ்டிரத்திற்கான ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தொகுதி மறுவரையறை கொண்டு வருகிறார்கள். தொகுதி மறுவரையறை கொண்டு வருகிறார்கள். அந்த தொகுதி மறுவரையறை அவர்களுக்கு சாதகமா எங்கெல்லாம் ஓட்டு விழுகுமோ அதை வந்து அதற்கேற்ற மாதிரி பிரிக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்கள், சிறுபான்மையின மக்கள் எங்கேயாவது செல்வாக்கா இருந்தாங்கன்னா அதையெல்லாம் பிரிச்சு பிரிச்சு மாத்துறது. இதே மாதிரி ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே கல்வி முறை, இப்படி வந்து பல துறைகளில் வந்து ஒரே ஒரேன்னு இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் என்ன? இது இந்து ராஷ்டிரத்திற்கான அடிக்கட்டுமானங்கள். அப்ப இந்த கட்டுமானங்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு மக்களின் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்புணர்வை நிறைவேற்றி கொண்டிருந்தாலும் அதை எப்படி பொய் பிரச்சாரங்களின் மூலமாக அதை முறியடிப்பதற்கான வேலையை இந்த பாசிச கும்பல் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு பகல்காம் பிரச்சனையில ஒட்டுமொத்தமாக அங்க அந்த தீவிரவாதிகள் யாருன்னே இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. 200 கிலோமீட்டர் எப்படி உள்ள வந்துட்டு வெளியில போனாங்கன்னு தெரியல. ஆனா அதை வைத்து இன்னைக்கு தொடர்ச்சியாக India முழுவதும் சிறுபான்மையின மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு எதிராக, கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் கட்டமைக்கப்படுகிறது. இதன் மூலமா சாதாரண மக்கள்கிட்ட கூட வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா தேசபக்தியை வந்து தேச வெறியை, தேசபக்தின்னு சொல்ற தேச வெறியை கிளப்பி விடுவது அப்படிங்கிறதை பல்வேறு ஊடகங்களும் இணைந்து திட்டமிட்டே செய்கிறார்கள். அப்ப இதெல்லாம் வந்து தொகுத்து பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக இதோட விளைவுதான் வந்து இன்னைக்கு குஜராத்ல 8000 முஸ்லீம் மக்களினுடைய வீடுகளை இடிக்கிறார்கள். என்ன காரணம் சொல்றாங்க? முஸ்லீம்கள்னாலே நீ தீவிரவாதிகள்னு கட்டமைக்கிறாங்க நாட்டுல. அதற்கு பொருத்தமா CAA சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி வச்சிருக்கான். அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது நம்ம கிட்ட? அப்ப முஸ்லீம்கள் மற்ற மதத்தினர் அனைவரும் இரண்டாம் தர குடிமக்கள், அவர்கள் மீது வெறுப்பை கற்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து அனைத்தையும் சேட்டு மார்வாடி கும்பலிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறதா இவர்களோட நோக்கம். அதுல கொண்டு வந்ததா இந்த வக்பு சட்ட திருத்தம்லாம் கூட. வக்பு சட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு இஸ்லாமிய மக்களிடம் இருக்கக்கூடிய நிலங்களை எப்படி பறிப்பது, இல்ல கிறிஸ்தவ மக்களிடம் இருப்ப நிலத்தை எப்படி அம்பானி அதானிகளுக்கு படையல் போட்டு கொடுப்பது அப்படிங்கிறதற்காக தான் இந்த சட்டங்கள்லாம் கொண்டு வருகிறார்கள். அப்ப இதுதான் வந்து இந்து ராஷ்டிரத்திற்கான அடிக்கட்டுமானம் சொல்றோம். அப்ப இந்து ராஷ்டிரத்துக்கான அடிக்கட்டுமானத்தில் ஆதாயம் அடைவது இன்னைக்கு RSS, BJP, Ambani, Adani பாசிச கும்பல் அப்படிங்கிறதை நாம் வரையறுக்கிறோம். இவர்கள் தான் பாசிசத்தை நிறைவேற்றுகிறார்கள். இவர்கள் தான் ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என ஒரு ஒற்றைத்துவத்தை நோக்கி இணைந்து நகர்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இதன் மூலம் பலன் அடைகிறார்கள். இன்னைக்கு மதுரையை எடுத்துக்கங்க, மத நல்லிணக்க மதுரையை இன்னைக்கு கலவர பூமியாக்க எல்லாத்தையும் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்னைக்கு வந்து மதுரையில் சேட்டு மார்வாடிகள் இன்னைக்கு எல்லா தொழிலையும் வந்து கைப்பற்றிட்டு இருக்கான். இன்னைக்கு முத்தமிழ் முருகன் மாநாடு, இன்னைக்கு முருக பக்தர் மாநாடு இப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. முருக பக்தர் மாநாட்டை இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பல் நடத்துது. இதன் மூலமா யார் ஆதாயம் அடைய போகிறார்கள்? ஒரு கலவரத்தை நடத்தி ஆதாயம் அடைபவர்கள் யாரா இருக்கிறார்கள்? சேட்டு மார்வாடி இந்த அம்பானி அதானி கும்பலாதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த வரலாற்று உண்மை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்ப இவர்கள் மதவெறியை கிளப்புவது அப்படிங்கிறதும் மக்களை பிளவுபடுத்துவது அப்படிங்கிறதும் இன்னைக்கு இதற்கெல்லாம் வந்து இவர்கள் ஆதாயம் அடைய போகிறார்கள் அப்படிங்கிறது தான். அப்ப இதை எப்படி நாம் முறியடிக்க போகிறோம்? அப்ப இதற்கு எதிராக நாம் பாசிச எதிர்ப்பு மக்கள் முன்னணியை பல்வேறு தளங்களில் இன்னைக்கு உழைக்கும் மக்கள் பிரிவுகள் எல்லாத்துலையும் நம்ம வந்து கட்டியமைக்க வேண்டியது. ஏன்னா எல்லா பிரிவு மக்களும் இவர்களால் பாதிக்கப்படுகிறார். கல்வியா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், இது அனைத்து பிரிவு மக்களும் பாதிக்கப்படுகிறார். இன்னைக்கு சாதி ஆதிக்கமா இருக்கட்டும், சாதி வெறியை தூண்டி விடுவதா இருக்கட்டும், எல்லாத்திலும் இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கு மாற்றாக நாம் மாற்று பொருளாதார கட்டமைப்பையும் நாம் முன்வைக்க வேண்டியது. அதான் சொல்றோம், மாற்று கொள்கை ஒண்ணு நம்ம உறுதியா வந்து நிலைநாட்ட வேண்டியது இருக்குது. அந்த உறுதியான கொள்கை அப்படிங்கிறது மாற்று திட்டத்தை வந்து பேசணும். நம்மளோட திட்டத்தை, அவனுக்கு ஒரு தெளிவான திட்டம் இருக்கு, எப்படியெல்லாம் இங்க இருக்க கட்டமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும் என. நம்மளுக்கும் ஒரு தெளிவான திட்டத்தை, மாற்று திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும். அதில் அனைத்தையும் விவாதிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு எப்படி இன்னைக்கு சாதி ஆதிக்கத்தை ஒழிக்க போறோம், எப்படி இன்னைக்கு மருத்துவம் கொள்ளையா கார்பரேட் ஆதிக்கமா மாறிக்கிட்டு இருக்கு, அதை எப்படி ஒழிக்க போறோம்? அப்ப இதெல்லாம் வந்து மாற்று திட்டமா வந்து அதை முன்வைக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதா. இன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இலங்கை தமிழர் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மீனவர்களை தொடர்ந்து வந்து தினந்தோறும் செய்தியா வந்துகிட்டே தான் இருக்கு மீனவர் பிரச்சனை. அதை எப்படி தீர்க்க போறோம்? அப்ப மீனவர்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் மாற்று திட்டத்தை வந்து வைக்க வேண்டியது இருக்கு. இப்படி ஒவ்வொரு தளங்களிலும் நாம் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான மாற்று திட்டத்தை முன்வைத்து அந்த மாற்று திட்டத்தை மக்களின் மத்தியில் நாம் எடுத்துக்கொண்டு போகும்போதுதான் இந்த பாசிச கும்பலுக்கு எதிரான ஒரு பேரெழுச்சி வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட பேரெழுச்சிகள் இந்த பாசிச கும்பலை ஓட ஓட விரட்டும். அதுதான் வந்து இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவதை நோக்கி மிக சரியாக முன்னேறும். அதற்கான உதாரணங்கள் இன்னைக்கு விவசாயிகள் போராட்டத்திலிருந்து தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம்.
அப்ப இதையெல்லாம் வந்து நம்ம இந்த அனுபவமா எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இந்த கொள்கை அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு பாசிசத்தை வீழ்த்துவதற்கான அனைத்து அரங்குகளிலும் இன்னைக்கு சாதாரண தொழிலாளிகள், சாதாரண விவசாயிகள் எல்லா பேர் மத்தியிலையும் எப்படி அமைப்பாவது, எப்படி நிறுவனமா இவர்களுக்கு எதிராக நிற்பது அப்படிங்கிறதை நாம் பயிற்றுவிக்க வேண்டியது இருக்கு, கொண்டு போக வேண்டியது இருக்கு. ஏன்னா அவன் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அமைப்புகள் வச்சிருக்கிறான். அதை அனைத்தையும் கலவரம் நடத்துவதற்காகவும் மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரம் பண்ணுவதற்காகவும் மக்களை பிளவுபடுத்துவதற்காகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவனோட மாற்று திட்டத்தை நோக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்ப நாமும் நமக்கான பல்வேறு பிரிவுகளையும் பல்வேறு பிரிவு மக்களையும் நமக்கான கோரிக்கைகளுக்காக மாற்று திட்டத்துக்காக நாம் களத்தில் இறங்க வேண்டியது இருக்கிறது தோழர்களே. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் அனைவரையும் நாம் ஒன்றிணைந்து பாசிச எதிர்ப்பு ஐக்கிய முன்னணியாகவும் பாசிச எதிர்ப்பு மக்கள் முன்னணியாகவும் நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் ஒரு மாற்றை முன்வைத்து நாம் இந்த பாசிச கும்பலை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமா நம்மளுக்கு கலங்கரை விளக்க மாதிரி தெரியுது. கண்டிப்பா வந்து இந்த பாசிச கும்பல் வீழும் அப்படிங்கிறது, நாம் அதை நோக்கி முன்னேறி போக வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கொள்கை அறிக்கை மூலமாக நாம் இந்த மாபெரும் ஆயுதத்தை உங்கள் அனைவரிடமும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தோழர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் வந்து இதை தோழர்கள் படிச்சிருக்கிறாங்க. அவங்க கருத்துக்களை வந்து பின்னாடி கேட்போம், கருத்துக்கள், வாழ்த்துரைகளை. ஆனா இந்த விஷயங்களை நாம் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்களிடம் வந்து கொண்டு போய் பாசிச கும்பலுக்கு எதிராக நாம் ஓரணியில் திரள வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதையும், அதற்கான தலைவர்களை முன்னிறுத்த வேண்டியது இருக்கின்றதையும் அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு உறுதியேற்று என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்கள்.